அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்சு அண்ணாமல.
முக்கிய செய்திகள். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாமரை கட்சி அபார வெற்றி அடைந்துள்ளது. ஆமலை அவர்கள் முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார். பார்க்கவே பரிதாபமாக இருக்கும் ஆமலை முதல் நாள் முதல் கையெழுத்து என்ன போடுவார் என்று தமிழகமே இன்று ஆவலுடன் எதிர்பார்க்கிறது.
முதல் நாள் முதல் கையெழுத்து தமிழ்நாடு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கு. என்ன கையெழுத்து போடலாம்? ஆ இதுவரை தினசரி இரண்டு ரூபாய் வாங்கியிருந்த சங்கிகளுக்கு இனி மாதம் அறுபது ரூபாய் அறிவிக்கப்படும்.
ஏய்!
ரேஷன் கடைகளுக்கு இனி பொருட்கள் வேண்டுமென்றால் காவி உடையில் மட்டும்தான் வர வேண்டும்.
ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ரேஷன் கடைகளில் குடும்பத்திற்கு மாதம் ஐந்து லிட்டர் கோமியம் வழங்கப்படும்.
ஐயா, ஐயா, ஐயா.
இனி தமிழகத்தில் அரசு பேருந்துக்கு பதிலாக மக்கள் அனைவரும் புல்டோசரில் தான் பயணம் செய்ய வேண்டும்.
ஏய்!
பள்ளிக்கூடத்தில் அரசு பள்ளிக்கூடத்தில் இனி கோட்சே பாடலை காலையில் கோரஸாக பாட வேண்டும்.
ஐயா!
முக்கியமான கையெழுத்து ஒண்ணு போட போறேன். இனி பள்ளி பரீட்சையில் பதில் தெரியவில்லை என்றால் போலோ பாரத் மாதா கி ஜி என்று எழுதினால் பாஸ் செய்து விடப்படும். அடுத்தது எப்பா, அடுத்து என்ன எழுதலாம்?
ஏப்பா எல்லா கட்சியை விட்டு வெளில போயிட்டு இருக்காங்கப்பா. ஏப்பா கௌதமி வெளில போயிட்டாங்கப்பா. பாத்திமா அலியும் வெளில போயிட்டாங்க. ஏப்பா கட்சி வந்து எல்லாம் வெளில போயிட்டாங்கப்பா. முதல்ல நீ கண்ண முழிப்பாடி.
ஓஹோ, அப்ப இவ்வளவு நேரம் கனவு கண்டுகிட்டு இருந்தனா? இங்க கடைசி வரைக்கும் கனவுலதான் முதலமைச்சர் ஆகணும் போல. முதலமைச்சராகி பல முக்கியமான கையெழுத்தெல்லாம் போடுவேன்னு பார்த்தா கட்சியில இருக்க முக்கியமான உறுப்பினர்கள்லாம் வெளியே போய்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை ரஃபேல் வாட்ச் மட்டும் கையிலேயே இருக்கு, ஆனா பில்லு தான் இல்ல.
இப்படிதான் ஆட்சியை பிடிச்சிடலாம், அது மூலியமா தமிழ்நாட்டை ஆட்டையே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பல கனவுகள் கண்டாங்க. ஆனா இவங்களோட கனவுகள் எல்லாமே கனவாவே ஆயிப்போச்சு. நிஜத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தா, அண்ணாமலை காலையில அப்படி கண் முழிச்சு பார்த்தாருன்னா கட்சியில பாதி பேரை காணோம், எல்லாரும் அதிமுக பக்கம் போயிட்டாங்க.
உன் தாய் பத்தினிங்கிறத ஒத்துக்கிறேன். நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பக்கியும் காணா.
இப்போ யாரெல்லாம் தமிழ்நாடு பாஜகவுல இருந்து அதிமுக பக்கம் போயிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகை கௌதமி, அப்புறம் ஆர் எஸ் எஸ் fathima ali, இவங்க எல்லாருமே பாஜகவுல இருந்து அதிமுகவுக்கு போயிருக்கிறாங்க. இதுல நம்ம fathima ali அக்கா அவங்க வந்து ஏன் அவங்க பாஜகவுல இருந்து அதிமுக போன அப்படின்றதுக்கு ஒரு காரணம் ஒண்ணு சொன்னாங்க பாருங்க.
பாஜக வந்து தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்குது, முஸ்லிம்களோட உரிமைகளை பறிக்கப்பட்டு இருக்கு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு இஸ்லாமிய பெண்ணாக என்னால் அந்த இடத்துல நிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதனால முஸ்லிம்களின் நலனுக்காக நான் அதிமுகவில் இணைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அக்கா சொன்னதை கேட்டு எனக்கு புல்லரிச்சு போச்சு, சிலுத்து போய் சில்லறைய சதற விட்டேன். அப்படி ஒரு சம்பவம் அக்கா பண்ணியிருக்கிறாங்க. இதுல கௌதமி இருக்கிறாங்களே, கௌதமியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இப்போ ஒரு பழங்கால சங்கி, பழைய காலத்து தொடர்பு அவங்களுக்கு பிஜேபியோட. அப்போ அவ்வளோ வருஷ தொடர்பு பிஜேபியோட இருந்த ஒரு கௌதமி அவங்க இன்னைக்கு வேற வழி இல்லாம அதிமுகவுக்கு போயிருக்கிறாங்களே அப்படின்னும் போது நம்மளாலே இதை தாங்கிக்க முடியலையே, கௌதமி எப்படி தாங்கியிருப்பாங்க? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அங்க போயிருப்பாங்க.
How could you do it? How could you do it?
நடிகை கௌதமியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, அவங்க இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டைம்ல தான் அவங்க போய் பிஜேபியில போய் சேர்ந்தாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா பிஜேபிக்கும் கௌதமிக்குமான தொடர்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல அதுக்கான தொடர்பு இருக்கு. அவங்க நைன்டிஸ்ல ஹீரோயினா இருந்தாங்கல்ல, அந்த காலத்திலேயே அவங்க அத்வானி தலைமையில போய் பிஜேபியில போய் ஜாயின் பண்ணாங்க. அப்போவே அத்வானி சார்பில் கௌதமிக்கு வந்து இளைஞர் அணியில ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த டைம்லயே வாஜ்பாய்க்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணவங்க தான் நடிகை கௌதமி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கேன்சர் பிரச்சனை, நடிகை கமலா நடிகர் கமலஹாசனோட அவங்களுக்கு ஏற்பட்ட காதல், இதனால அவங்க பல வருஷமா அரசியல் தொடர்பு இல்லாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல நடிகர் கமலஹாசனுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரிவு ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க.
நான் போறேன்.
எங்க?
எங்கேயோ போறேன், செத்து போறேன். நோ, சாக மாட்டேன். உயிரோட இருந்தேன் வாழ்க்கை பூரா உன்னை காதலிச்சுட்டே இருப்பேன். இதான் உனக்கு தண்டனை.
இந்த மாதிரி கமலஹாசன் கூட அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆன உடனே அப்பந்தான் அவங்க போய் பிஜேபியில போய் இன்னும் அபிஷியலா போய் பிஜேபி தமிழ்நாடு பிஜேபியில போய் ஜாயின் பண்றாங்க. ஏன்னா கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அவரு கட்சி சார்பில் எல்லா இடங்களையும் வேட்பாளர் நியமிச்சாலும் கமலஹாசன் போய் தேர்தலில் நின்றது வந்து கோவை தெற்கு தொகுதி. ஏன்னா பாஜகவுக்கு ஜெயிக்கிறதுக்கு அங்கதான் ஒரு வாய்ப்பு இருக்கு, வானதி சீனிவாசன் அங்கதான் நிக்க வைக்கிறாங்க அப்படிங்கும்போது கமலஹாசன் அங்க கூட பிஜேபி ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து போய் நின்றாரு. அப்பதான் கௌதம் என்ன செஞ்சாங்கன்னா, நான் அப்போ அங்க போய் வானதிக்காக நான் போய் பிரச்சாரம் பண்றேன், கமலுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றேன்னு சொல்லி போய் அக்கா போய் வானதிக்காக போய் பிரச்சாரம் பண்ணாங்க. இப்படி பிரச்சாரம் பண்ணும்போது ராஜபாளையம் தொகுதியை வந்து கௌதமிக்கு பாஜக ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதுக்கு போய் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. கௌதமியுமே என்ன செஞ்சாங்கன்னா மாசக்கணக்கில் ராஜபாளையம் தொகுதியில இருந்து அங்க பல வேலைகள் செஞ்சாங்க. ஆனா கடைசி நேரத்துல என்ன ஆச்சுன்னா அந்த ராஜபாளையம் தொகுதி வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டியதாகி போச்சு, அந்த இடத்த அதிமுக கொடுக்க வேண்டியதாகி போச்சு. அதனால அக்கா உங்களுக்கு வந்து இந்த வாட்டி ராஜபாளையத்துல சீட்டு கொடுக்க முடியல, உங்களுக்கு அடுத்த தடவை சூப்பர் ஏரியால உங்களுக்கு நாங்க சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அக்காவை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க.
என்ன கொடுமை சரவணன்.
சரி, நம்ம வச்சு இப்படி சீட்டு தான் தராம ஆக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகை கௌதமிக்கு சொந்தமான ஒரு நிலம் ஒன்று இருந்துச்சு. கௌதமி என்ன செஞ்சாங்கன்னா, பாஜகவில் இருக்கக்கூடிய அழகப்பன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட, ஏன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ரொம்ப தங்கமான மனுஷனா இருப்பாரு, அவங்களுக்குலாம் ஏமாத்துறதா என்னன்னே தெரியாது அப்படின்னு அக்கா நம்பி என்ன பண்ணாங்கன்னா அழகப்பன்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த இடத்த வந்து விற்கணும், நீங்க நல்ல ஆள் இருந்தா வித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இடத்த கொடுத்தோன்னே அழகப்பன் என்ன செஞ்சாருன்னா அந்த இடத்த இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வித்து மனுஷன் ஆட்டையை போட்டு தலைமறைவாயிட்டாரு.
சரி, அது இருக்கட்டும். கல்லாவோட எவ்வளவு வச்சிருந்தா? நாப்பத்தெட்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் முப்பத்தஞ்சு பைசா. சரியா இருக்குடா, அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
ஏன்பா ஊர்ல உள்ளவங்களை ஏமாத்துனீங்க, உலகத்துல உள்ளவங்களை ஏமாத்தீங்கன்னா சொந்த கட்சிக்காரங்களும் கூடமா ஏமாத்துவீங்க அப்படின்னு சொல்லி அக்கா வந்து ரொம்பவே சேடாயிட்டாங்க. இதை போய் பாஜக தலைமையில போய் சொல்றாங்க, அவங்களுமே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அப்பவுமே கௌதமி ஒரு குற்றச்சாட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த அழகப்பன் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம பாஜகவை சேர்ந்த பல தலைவர்கள் அழகப்பனுக்கு ஆதரவாகவும் இருக்கிறாங்க, அப்ப இப்பேற்பட்ட ஒரு கட்சியில நான் இருக்க மாட்டேன், ஒரு கட்சிக்கார சொந்த கட்சிக்காரங்களுக்கே இங்க எந்த ஒரு நீதியும் இல்லைன்னா மக்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்லி கௌதமி ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து நான் பாஜகவுல இருந்து வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா அந்த கட்சியை விட்டுட்டு ரொம்ப சோகத்தோட இருபத்தஞ்சு வருஷ தொடர்பு அந்த கட்சியை விட்டு ரொம்ப சோகத்தோட அக்கா வெளியில வந்தாங்க.
How could you do it? How could you do it?
இப்படி பாஜகவுல இருந்து வெளியில வந்த நடிகை கௌதமி தான் இப்போ நம்ம எடப்பாடியாரோட தலைமையில போய் அதிமுகவுல போய் சேர்ந்திருக்கிறாங்க.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
நடிகை கௌதமி மட்டுமல்ல, எங்க அக்கா fathima ali அவங்களும் பாஜக விட்டுட்டு அதிமுகவுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க அதிமுகவுக்கு வந்ததுக்கு என்ன காரணம் சொல்லும் போது அக்கா ஒரு காரணம் சொல்லாம பாருங்க, சான்ஸே இல்லை.
சீதை அவர்கள் கூட ஒரே ஒரு தடவை தான் தீக்குளிச்சாங்க. ஒரு நாலரை வருஷம் தினம் தினம் தீக்குளிச்சு தன்னுடைய கட்சியையும் ஆட்சியும் காப்பாற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னைக்கு கையில வச்சிருக்கிற அண்ணன் எடப்பாடி.
இதுக்கே டயர்ட் ஆயிட்டேன் அப்படி. இப்ப அக்கா அடுத்த ஒரு காரணம் சொல்லுவாங்க பாருங்க, பாஜக வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக ரொம்ப அநியாயம் பண்றாங்க, ஒரு இஸ்லாமிய பெண்ணாக என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி அக்கா ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க. பா
ராமர் முடிஞ்சிருச்சு, அடுத்தது கிருஷ்ணாவை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற வகையிலையும் ஞானவாபி இப்ப பாத்தீங்கன்னா மெஹருலியில ஒரு பள்ளிவாசல் இடிச்சிருக்கிறாங்க. அறுநூறு வருட கால பள்ளிவாசல் இடிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு பிரச்சனை, அதாவது மீண்டும் மீண்டும் இஸ்லாமிய மக்களுடைய அந்த அவர்களுடைய வாழ்விடங்களை குறிவைத்து தாக்கக்கூடிய அந்த கட்சியோட நான் நின்றுட்டு இருந்தேன்னா நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக வாழ்வதற்கே வந்து தகுதி இல்லாம போயிடுவேன். மீண்டும் மீண்டும் சிறுபான்மையினர் குறிவைத்து தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்தில் நான் இருப்பது சரி என்று எனக்கு படவில்லை. அதனால நான் விலகிவிட்டேன். சிறுபான்மையினர் ஒன்று சேர்ந்து அவர்களுடைய வாக்குகளை பெற்று சிறுபான்மையினரை வந்து தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் எதிர்பார்த்த அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற காரணத்திற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்திருக்கிறேன்.
பாஜக வந்து பல மசூதிகள் இடிக்கிறாங்களாம், ஒன்னு ஒன்னா நாளுக்கு நாள் இடிச்சுட்டு வராங்களாம். இப்படி ஒரு அரசு அராஜகம் நடக்கிறதெல்லாம் வந்து அக்காவுக்கு இப்பதான் வந்து கண்ணுக்கே தெரிஞ்சிருக்குது. அக்கா உள்ளால கோமாள கமால இருந்தாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. அதாவது ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு பிரிவு இருக்குது, முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்ச் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு. அதாவது இவங்க முஸ்லீம்களுக்கு எதிராக எல்லா காரியத்தையும் செஞ்சிருவாங்க. அப்ப முஸ்லீம் சார்புல இருந்தே யாராவது ஒரு ஆளை நியமிச்சு, இல்லையே ஆர்எஸ்எஸ்ல முஸ்லீம்களுக்கு எதிராக செய்யலையே, ஏன் நானே ஒரு முஸ்லீம் தான், அவங்க நல்லா தானே நடத்துறாங்க அப்படின்னு சொல்றதுக்காகவே ஆர்எஸ்எஸ்ல முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்ச்னு சொல்லி ஒரு அமைப்பு, அந்த அமைப்போட ஒரு தலைவராக தான் fathima ali இருந்தாங்க. அப்போ அப்படி அந்த ஆர்எஸ்எஸ்ல இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கும் போது பாஜக ஆர்எஸ்எஸ் இங்க முஸ்லீம்களுக்கு எதிராக என்னெல்லாம் அநியாயம் பண்ணாங்க, அதெல்லாம் அப்ப அக்காவுக்கு கண்ணுக்கு தெரியல. பாபர் மசூதியை கண்ணுக்கு எதிராக இடிச்சிட்டு அந்த இடத்துல அநியாயமா ஒரு தீர்ப்பை கொடுத்து அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டும் போதும் பாஜக முஸ்லீம்களுக்கு எதிராக என்னென்ன செஞ்சாங்க அதெல்லாம் அக்காவுக்கு தெரியல. முத்தலாக்கு சட்ட சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த டைம்ல நம்ம அக்காவே போய் எத்தனை டிவியில போய் உட்காந்து முத்தலாக்கு சட்டம்லாம் தேவையில்லை, அதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டிய ஒண்ணுதான், மோடி செஞ்சது சரிதான் அப்படின்னு போய் அக்கா டிவி டிவியா உட்காந்து பேசினாங்க. அப்போ பாஜக முஸ்லீம்களுக்கு எதிராக என்ன செஞ்சிச்சு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா முத்தலாக்குன்றது சாதாரண ஒரு சிவில் சட்டமா மட்டும் போடல, முத்தலாக் யாராவது சொன்னாங்கன்னா அவங்க மேல கிரிமினல் சட்டம் போட்டு மூணு வருஷம் ஜெயில தள்ளுற அளவுக்கு போட்டாங்க. அப்பவும் அக்காவுக்கு அது அநியாயமா தெரியல. ஏன் சிஏஏ சட்டம் எடுத்துக்கிறோமே, சிஏஏ சட்டம் எவ்வளவு கொடுமையானது. சொந்த நாட்டிலேயே சொந்த நாட்டு மக்களை அகதிகளாக்குறதுக்கு ஒரு சட்டம். இந்த சட்டத்தை இந்துக்கள் எதிர்த்தாங்க. ஆனா நம்ம அக்கா ஒரு முக்காடை போட்டுக்கிட்டு எல்லா டிவி சேனல்லையும் போய் சிஏஏக்கு ஆதரவா போய் நம்ம அக்கா உட்காந்து பேசுனாங்க. அப்பவும் பாஜக முஸ்லிம்களுக்கு எதிராக என்ன செஞ்சாங்க, இப்படிப்பட்ட அநியாயம் செய்யறாங்க, இதெல்லாம் அக்காவுக்கு தெரியல. இப்போ தான் அக்காவுக்கு திடீர் ஞானோதயம் உதிச்சிருக்குது. திடீர் ஞானோதயம் உதிச்சு அக்கா சமீபத்துல ஒரு லேண்ட் விஷயத்துல கூட மாட்டி கைது செய்யக்கூடிய அளவுக்கு நிலைமையெல்லாம் போச்சு இல்லையா? இதெல்லாம் அக்காவுக்கு கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுமா இல்லையா? அப்போ இப்போ தான் அக்காவுக்கு திடீர் ஒரு ஞானோதயம் வந்து அதிமுகவில் போய் சேர்ந்துட்டு இந்த மாதிரி பாஜக ரொம்ப அநியாயம் பண்றாங்க, ஒரு இஸ்லாமிய பெண்ணாக என்னால் அங்க இருக்கவே முடியவில்லை, அதனால முஸ்லிம்களுக்கு எல்லா நலனையும் வாங்கி தரதுக்காக எடப்பாடியார் தலைமையில போய் நான் போய் கட்சியில சேர்ந்துறேன்னு சொல்லி சூப்பர் முடிவு எடுத்திருக்கிறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி, இப்போ பாஜகவுல இருந்து நிறைய பேர் வந்து அதிமுக பக்கம், முக்கியமான ஆள் அதிமுக பக்கம் போயிட்டு இருக்கிறாங்களே, அண்ணாமலை கியா கர்த்தா ஹே அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணாமலை சும்மா இல்ல, அவர் பங்குக்கு ஏதாவது நம்ம சம்பவம் செஞ்சாகணுமா இல்லையா? அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா எம்எல்ஏக்களே தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. எம்எல்ஏனா கரண்ட் எம்எல்ஏ இல்ல, பழங்காலத்து எம்எல்ஏக்கள், எம்ஜிஆர் காலம், நம்பியார் காலம், அந்த டைம் எல்லாம் அதிமுக எம்எல்ஏக்கள் இருந்தாங்கல்ல, அவ்வளோ பழைய பழைய இன்னைக்கு தேதியில அவங்களாம் பெரிய தாத்தா, நடக்க முடியாம கை கால்லாம் நடுங்கி போய் அந்த அளவுக்கு பழைய காலத்து எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, அதுல இருந்து ஒரு முப்பது பேரை தேர்ந்தெடுத்து அவங்க எல்லாரையுமே பாஜகவில் சேர்ந்து அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைந்தார்கள் அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்க. அந்த எம்எல்ஏ எல்லாம் போய் பார்த்தோம்னா ரொம்ப வயசான எல்லாம் பழைய காலத்து பீசுங்க, அவங்க பல பேருக்கு கை நடுங்கிட்டு இருக்கு. இந்த கை நடுங்கிற இந்த பழைய காலத்து தாத்தாக்களை வச்சுக்கிட்டு தான் நாங்க அதிமுகவை ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சபதம் விட்டுட்டு இருக்கிறாங்க.
அந்த போட்டோக்காரனை ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன்.
மொத அருவா குடு, கை நடுங்கி கால்ல ஓட்டுறாத குடு.
ஓகே, இப்போ வரிசையா பிஜேபியில இருந்து அதிமுக பக்கம் பல முக்கியமான நபர்கள் வந்துட்டே இருக்கிறாங்க. சிடிஆர் நிர்மல்குமார் வந்தாரு, அதுக்கப்புறம் காயத்ரி ரகுராம் வந்தாங்க, இப்போ நடிகை கௌதமி, fathima ali, அப்புறம் டாக்டர் சரவணன், இது மாதிரியான முக்கியமான நபர்கள் எல்லாருமே பாஜகவுல இருந்து அதிமுக பக்கம் வந்துட்டு இருக்கிறாங்களே, இதுக்கு என்ன காரணமா இருக்குன்றத மக்கள் நீங்களே கருத்து சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாஜகவுடைய நடைமுறை சரியில்லை, பாஜகவுல இங்க எதுவுமே செய்ய முடியாது, எடப்பாடியாரோட ஒரு புகழ் வளர்ந்துருக்குது, எடப்பாடி திமுகவுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட்ல நிப்பாரு அப்படின்ற காரணத்துக்காக இவங்க எல்லாம் அதிமுகவுக்கு வராங்களா, இல்ல ரெட்டை இலைக்கு நடுவுல தாமரையை கொண்டு வந்து பர்மனண்டா உட்கார வச்சிடலாம் அப்படின்ற காரணத்துக்காக எப்படியாவது முழு அதிமுகவை அபகரிச்சு அதுல வந்து தாமரையை நட்டு வச்சிடலாம் அப்படின்ற காரணத்துக்காக இவங்க எல்லாம் அதிமுக நோக்கி வராங்களா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.